எண்ணங்களை மேம்படுத்துங்கள். அத்தியாயம் இருபத்து ஆறு. நீங்களே உங்களை கவனிக்கலாம். சுய முன்னேற்றத்திற்கும் கட்டுப்பாடான முயற்சிகளுக்கும் சிறந்த வழி நீங்களே உங்களுடைய ஆவியாக மாற்றம் பெறுவதுதான். இது ஏதோ அரைவேக்காடு மனோதத்துவம் என எண்ண வேண்டாம். சுலபமாகவும் எளிமையாகவும் பயன்படுத்தக்கூடிய மனோதத்துவ செயல்முறைதான் இது. இந்த தத்துவத்தை வாழ்க்கையில் எந்த நடவடிக்கைக்கு நீங்கள் பயன்படுத்தினாலும் உடனடியாக முன்னேற்றம் ஏற்படுவதை பார்க்கலாம். ஆகவே உங்களின் ஆவியாக நீங்களே இருங்கள். சுய முன்னேற்றத்திற்கு உங்களுடைய ஆவி உங்களை விரட்டட்டும். அது எப்படி செயல்படுகிறது என்று பார்க்கலாம். உங்கள் உடலில் இருந்து நீங்கள் வெளிப்பட்டு அருகில் நின்று நீங்கள் செய்யும் ஒவ்வொரு காரியத்தையும் கவனிப்பதைப் போல கற்பனை செய்யுங்கள். உருவகப்படுத்தி பாருங்கள். இந்த விஷயம் ஆழமாக உங்களுடைய மனதில் படியும் வரை இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்து கொண்டிருங்கள். உங்கள் உடலில் இருந்து வெளிப்பட்டு உங்கள் அருகில் நில்லுங்கள். தனியாக, விருப்பு வெறுப்பு இன்றி, கவனமாக நீங்கள் செய்யும் ஒவ்வொரு காரியத்தையும் எவ்வளவு சிறப்பாக செய்கிறீர்கள் என்று கவனியுங்கள். உண்மையில் இது உங்களை பற்றி நீங்களே செய்து கொள்ளும் சுய விமர்சனம்தான். இப்படி செய்யும்போது நீங்கள் மகிழ்ச்சி அடைவதோடு நல்ல பலன்களையும் அடைவீர்கள். இதன் நோக்கம் என்னவென்றால், ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்கின்ற காரியங்களை சிறப்பாக செய்கின்றீர்களா என்பதுதான். உதாரணமாக, உங்களுடைய தொலைபேசி மணி அடிக்கிறது. உங்கள் ஆவி மூலம் நீங்கள் அதை கவனிக்கிறீர்கள். அதாவது தொலைபேசியில் உற்சாகமாக பேசுகிறீர்களா அல்லது தொலைபேசி மணி அடித்து உங்கள் வேலைக்கு இடையூறு ஆகிவிட்டதால் கோபப்பட்டு பேசுகிறீர்களா என்பதை நீங்கள் கவனிக்க முடியும். தொலைபேசி உரையாடலில் பேசுகின்றவர்களுடன் எந்த மனநிலையில் நீங்கள் பேசுகிறீர்கள் என்பதை உங்கள் ஆவி கவனிக்கிறது. பேசுகின்றவர்கள் அழைப்பு உற்சாகம் அளித்ததை நீங்கள் வெளிப்படுத்துகிறீர்களா என்பதையெல்லாம் அது கவனிக்கும். இந்த சிறிய விஷயத்தை நீங்கள் எவ்வளவு வெற்றிகரமாக செய்து முடித்தீர்கள் என்பதை உங்கள் ஆவி கவனித்துக் கொண்டிருக்கிறது. உங்கள் ஆவியை உங்களுடைய நண்பனாக்கிக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஆவி என்பது நீங்களே தவிர வேறு அல்ல. உங்களுடனேயே உங்களுக்கு நட்பு இல்லாவிட்டால் மற்றவர்களிடம் உங்களால் எப்படி நட்பை ஏற்படுத்தி கொண்டு விட முடியும்? நான் எப்படி நடந்து கொண்டேன் என்று உங்களுடைய ஆவியிடமே நீங்கள் கேட்டு பாருங்கள். இன்னும் சிறப்பாக நான் எப்படி செயல்பட முடியும் என்று கேளுங்கள். உங்கள் ஆவியுடன் பிரச்சனை பற்றி பேசுங்கள். மற்றவர்கள் உங்களை கவனிப்பதைப் போலவே உங்கள் ஆவியும் வெளியில் இருந்து உங்களை விமர்சன கண்ணோட்டம் இடுகிறது என்பதை மறந்து விடாதீர்கள்.
இப்படி ஆவி உங்களுடைய ஒவ்வொரு செயலையும் கவனித்துக் கொண்டிருக்கிறது என்கிற நிலை உங்களை பற்றிய தன்னுணர்வை ஏற்படுத்தும். அதே சமயம் மற்றவர்கள் கவனிக்கும் போது ஏற்படுகின்ற கூச்சம், அச்சம் போன்றவை உங்களிடம் ஏற்படாது. இப்படி ஒவ்வொரு காரியத்தையும் தன்னுணர்வுடன் நீங்கள் செய்கின்ற போது அந்த காரியங்கள் திட்டமிட்டவையாகவும் தெளிவானவையாகவும் கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டதாகவும் இருக்கும். உங்கள் குறிக்கோளை அது பாதிக்காது. அதே சமயம் குறிக்கோளை நோக்கி நீங்கள் செய்கின்ற காரியங்களை அது நெறிப்படுத்தும். உங்கள் ஆவியாக நீங்கள் செயல்படுவதின் நோக்கம் இதுதான். சுய முன்னேற்றத்திற்கும் பெரிதும் உதவும் மனோதத்துவ செயல்முறை இது. இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவடைந்தது. அடுத்து அத்தியாயம் இருபத்தி ஏழு, ஒரு சுவரும் இரண்டு பாதைகளும், அடுத்த பதிவில். நன்றி, வணக்கம்.